அன்னை தந்தையே உலகம் என வணங்கிய கணபதி நமக்கு எல்லா அருள் நலன்களையும் தருவார். கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற விநாயக பெருமானை தரிசனம் செய்து வருகிறோம். இன்றைய தினம் சேலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற ராஜ கணபதியை தரிசிக்க இருக்கிறோம். 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருத்தலம் இந்த திருத்தலம். சைல தேசம் என்று முதலில் அழைக்கப்பட்ட இந்த பகுதிதான் பிறகு சேலம் என்றானது. பெயரிலேயே ராஜ கணபதி, ராஜனை போல அரசனை போல நமக்கு எல்லா வளங்களையும் தரக்கூடிய அற்புதமான கணபதி தான் இவர். இவரை வணங்குகின்ற பொழுது நமக்கு ஞானம் கிடைக்கும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முடியும். எப்பவுமே ராஜ அலங்காரம் தான் இங்க இருக்கக்கூடிய கணபதிக்கு. பொதுவா கணபதி எந்த உருவத்துல எந்த பெயர்ல இருந்தாலும் ரொம்ப அழகா அரசனை போல ஒரு அலங்காரம் நடந்தது அப்படின்னா அவரை ராஜ கணபதி போல அலங்கரித்திருக்கிறார்கள் அப்படின்னு நாம சொல்லுவோம். ஆனா இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய கணபதி ராஜ கணபதியாகவே நமக்கு காட்சி தருகிறார். இங்கு விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவானது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மூன்றாம் நாள் இங்கு இருக்கக்கூடிய கணபதி திருமண கோலத்தில் எழுந்தருளுவார். முதல் நாள் இங்கு இருக்கக்கூடிய ராஜ கணபதிக்கு தங்க கவசம் அணிவித்து வழிபாடு செய்வார்கள். முதல் நாள் நிகழ்வு. 10 நாள் நிகழ்வுகளும் சிறப்பு வாய்ந்ததாக இருந்தாலும் முதல் நாள் நிகழ்வு தங்க கவசத்தில் அவரை பார்க்கின்ற பொழுது நமக்கு கோடி கண்கள் வேண்டும். மூன்றாம் நாள் திருமண கோலத்தில் இவர் எழுந்தருளுவார். இவருக்கு தினமும் ராஜ அலங்காரம்தான். இங்கு எழுந்தருளி இருக்கின்ற கணபதியை நாம் வழிபடுகின்ற பொழுது கேட்ட வரம் அனைத்தையும் நமக்கு கொடுப்பார். கேட்ட வரங்கள் முழுவதையும் நமக்கு அளித்து நம்முடைய வாழ்க்கையை செல்வம் நிறைந்த வாழ்க்கையாக மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் இவருக்கு உண்டு. திருமணத்தடை நீங்கும், குழந்தை பேறு கிட்டும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முடியும். தொழிலில் ஏதேனும் பின்னடைவு இருந்தால் அதனை சரி செய்து தொழில் வளர்ச்சியை இவர் ஏற்படுத்துவார். இப்படி நாம் கேட்கின்ற எல்லா வரங்களையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான கணபதி தான் இவர். ஔவையார் தன்னுடைய பூத உடலோடு கைலாயத்திற்கு செல்வதற்கு முன்பு இந்த திருத்தலத்திற்கு வந்து இந்த ராஜ கணபதியை வழிபட்டு விட்டுதான் சென்றார். தேவர்களின் பாவத்தை போக்கிய திருத்தலம். இந்த திருத்தலத்தில் அரச மரமாக தேவர்கள் எழுந்தருளி இருக்கின்றனர். ஆதிசேடனுக்கு தன்னுடைய அற்புதமான தாண்டவத்தை விநாயக பெருமான் காட்டிய இடம். சரஸ்வதி தேவிக்கு சிவலோகம் கிடைப்பதற்கு துணை புரிந்த கணபதி. கலிங்கத்து மன்னன் ஹேமாங்கதன் தன்னுடைய ராஜ்யத்தை இழந்த சமயம் அவனுக்கு அதை மீட்டு கொடுத்து மீண்டும் அவன் கம்பீரமாக அரசாட்சியில் அமர்வதற்கு துணை செய்த கணபதி இவர். பொதுவாக கணபதியினுடைய வடிவமானது ஐம்பூதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு வடிவம். மடித்து வைத்திருக்கின்ற காலானது நிலத்தை குறிப்பதாகவும், பூமியில் சரிந்து தொங்குகின்ற அந்த தொப்பையானது நீரினை குறிப்பதாகவும், மார்புக்கு இடையில் இருக்கக்கூடிய பகுதியானது நெருப்பினை குறிப்பதாகவும், நெற்றிக்கு இரண்டு புருவத்திற்கு நடுவில் இருக்கக்கூடிய பகுதி காற்றினை குறிப்பதாகவும், அந்த காற்றுக்கு நடுவில் இருக்கக்கூடிய வளைந்த பகுதியானது ஆகாயத்தை குறிப்பதாகவும் இருக்கிறது. இப்படி ஐம்பூதங்களையும் தன்னுடைய உருவத்தில் அடக்கி வைத்தவராக விநாயக பெருமான் விளங்குகிறார். அவரை வணங்கினால் ஐம்பூதங்களும் அடங்கத்தானே செய்யும். 9 கோள்களும் ஒன்றாய் விநாயக பெருமானினுடைய சொல் கேட்டு நடக்கும் அல்லவா? நவகிரக நாயகனாக விநாயக பெருமான் விளங்குகிறார். அவரை நாம் வணங்குகின்ற பொழுது ஐம்பூதங்களும் நமக்கு நன்மை செய்யும், நவகிரகங்களும் நமக்கு துணையாக நிற்கும். விநாயகரின் திருவடியானது ஆன்ம மலங்களை விடாமல் பிடித்து கொண்டிருக்கும் அந்த சூழலை ஒழித்து கண்மம், மாயை, ஆணவம் இவற்றிலிருந்து நமக்கு விடுதலை தரக்கூடிய ஒரு நிலையாக இந்த திருவடியானது நமக்கு இருக்கிறது. தாழ் செவி, விநாயகருக்கு முரம்போல காது என்று சொல்வோம். சொல்கின்ற அனைத்தையும் அவர் தன்னுடைய காதிலே போட்டுக்கொள்வார். அப்படி போட்டாலும் கூட அதில் நல்லவற்றை மட்டுமே தேர்ந்தெடுப்பார். அதனால் விநாயகரை வணங்குகின்ற நாமும் நல்ல சொற்களையே பேசி நல்ல சிந்தனையையே நமக்குள் விதைக்கக்கூடிய அற்புதமான நிலையானது நிகழும். பெரிய வயிறு, உலகத்தையே தன்னுடைய வயிற்றுக்குள் அடக்கிய ஒரு நிகழ்வாக, அண்டமே அதற்குள் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அது இருக்கிறது. உயிர்கள் எல்லாம் கணபதி தான் சரண் என்று அடைந்து விட்டால் நமக்கு எல்லா நன்மைகளையும் வழங்கக்கூடிய அற்புதமான தெய்வம். தன்னுடைய இரு கொம்புகளில் ஒன்றினை ஒடித்து மகாபாரதம் எழுதுவதற்காக கொடுத்தார் விநாயக பெருமான். தன்னுடைய வெளி தோற்றத்தை விட கல்விதான் சிறந்தது, அதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை வெளிப்படுத்துகின்ற நிலைதான் இது. தன்னை வழிபடுகின்ற அனைவருக்கும் இவர் அவர்கள் கேட்கின்ற வரத்தை அப்படியே தருவார். தீய சக்திகளை ஒழித்து நமக்குள் நன்மை தரக்கூடிய ஆற்றலை அவர் தருவார். இப்ப ராஜ கணபதிக்கு ராஜ அலங்காரம் நடைபெறும். அந்த அலங்காரத்தோடு அவரை நாம் தரிசனம் செய்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை செழிக்கும். அந்த அலங்காரம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதை போல இந்த திருத்தலத்தில் செய்யக்கூடிய யாகமும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ராஜ கணபதிக்கு செய்யக்கூடிய அந்த யாகமானது எப்படி தீய சக்திகளை எல்லாம் அழித்து நல்ல சக்திகளை இந்த உலகத்திற்கு தருகிறதோ அதை போலவே நம்மிடம் இருக்கின்ற தீய சக்திகள், தீய குணங்கள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தேவையில்லாத உறவுகளை எல்லாம் தவிர்க்க வைத்து நமக்கு நன்மை செய்யக்கூடிய உறவு முறைகளை தரக்கூடிய அற்புதமான தெய்வம். அதனால் இந்த திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற ராஜ கணபதியை நாம் வணங்குகின்ற பொழுது, அதுவும் இந்த திருத்தலத்தில் யாகம் செய்து அவரை வணங்குகின்ற பொழுது நாம் வாழ்க்கையில் கேட்ட அனைத்தும் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கை செழிப்பதற்கு நாம் கேட்காத வரங்களையும் கூட நமக்கு கொடுத்து நம்முடைய வாழ்க்கை உயர்வதற்கு இங்கு எழுந்தருளி இருக்கின்ற ராஜ கணபதி நமக்கு துணை புரிவார். மீண்டும் நாளை வேறொரு திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமானை தரிசிக்கலாம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. நன்றி, வணக்கம்.